யோவான் ஏழாம் அதிகாரம். இந்த ஏழாவது அதிகாரத்தில் மொத்தம் நான்கு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு, இயேசுவை விசுவாசிக்காத அவருடைய சகோதரர்கள். ரெண்டாவது, பாதி பண்டிகையான போது தேவாலயத்தில் இயேசு. மூன்றாவது, பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே பரிசுத்த ஆவியாகிய ஜீவ தண்ணீர் குறித்து ஏசப்பா கூறியது. நான்காவது, பரிசேயரும் பிரதான ஆசாரியரும் அனுப்பிய சேவகர்கள் இயேசுவை குறித்து சொன்ன சாட்சி. இந்த நான்கு சம்பவங்களும் யோவான் ஏழாம் அதிகாரத்தில் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு, யூதர்கள் ஏசப்பாவை கொலை செய்ய வகை தேடுறாங்க. அதனால் ஏசப்பா வந்து யூதேயாவில் தங்கியிருக்க மனம் இல்லாமல் எங்கே போகிறாங்கன்னா கலிலேயாவுக்கு போகிறாங்க. இப்போ ஏசப்பா கலிலேயாவில் தங்கியிருக்காங்க. அப்போ யூதர்களுடைய பண்டிகையாகிய கூடார பண்டிகை சமீபமாட்டு இருக்குது. அந்த டைமில் ஏசப்பாவுடைய சகோதரர்கள் ஏசப்பாவோட சொல்கிறாங்க, நீங்கள் செய்யக்கூடிய இந்த கிரி கிரியைகளை எல்லாத்தையும் உம்முடைய சீசர்கள் பார்க்கும்படியாட்டு செய்யுங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், கலிலேயாவிலேருந்து யூதேயாவுக்கு போங்க, அங்கே போய் சீசர்கள் பார்க்கும்படி பண்ணுங்க. பிரபலமாக இருக்க விரும்புகிற யாருமே தன்னுடைய காரியங்களை இப்படி அந்தரங்கத்தில் செய்ய மாட்டாங்க, வெளியரங்கமாக தான் செய்வாங்க. அதனால் நீங்கள் உங்களை உம்முடைய அப்போ தான் உங்களை உலகத்துக்கு உண்மை வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாவுடைய சகோதரர்கள் ஏசப்பாட்ட சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏசப்பாவை விசுவாசிகள், ஏசப்பா மனுஷகுமாரன், தே கர்த்தருடைய குமாரன் சொல்லிட்டு அவங்க ஏசப்பாவை விசுவாசிக்காதனால அவங்க சகோதரர்கள் இப்படி சொல்கிறாங்க. அப்போ ஏசப்பா அவங்களுடைய சகோதரர்களை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, என் வேலை இன்னும் வரலை, ஆனால் உங்கள் வேலை எப்பொழுதுமே ஆயத்தமாக தான் இருக்குது. உலகம் வந்து உங்களை பகைக்காது. ஏன்னா உலகத்தின் கிரியைகள் பொல்லாதவைகள்னு சொல்லி நான் சாட்சி கொடுக்கறதுனால உலகம் என்னைய பகைக்குது. அதனால் இந்த பண்டிகைக்கு நான் போகலை, நீங்கள் வேணால் இந்த பண்டிகைக்கு போங்க. உங்களுக்கு இந்த வே இது உங்களுக்கு வேலை ஆயத்தமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பண்டிகைக்கு போங்க. என் வேலை இன்னும் வரலை, அதனால் நான் வந்து இப்போ பண்டிகைக்கு போகலை, இந்த பண்டிகைக்கு நான் போக விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்லிடுறாங்க. உடனே அவருடைய சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பண்டிகைக்கு போயிடுறாங்க. சகோதரர்கள் போன பிறகு ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா அந்தரங்கமாக யூதேயாவுக்கு போகிறாங்க, பண்டிகைக்கு போகிறாங்க, யூதேயாவில் எருசலேமுக்கு போகிறாங்க. சரியா? அடுத்தது இனி அடுத்த சம்பவம். ஏசப்பா எப்படியும் பண்டிகைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஏசப்பாவை தேடுறாங்க. அவர் எங்கே இருக்காரு, அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லி தேடுறாங்க. ஜனங்களுக்குள்ள ஏசப்பாவை குறித்து ஒரு முறுமுறுப்பு உண்டாகுது. என்னன்னா, சில ஜனங்கள் சொல்கிறாங்க அவர் நல்லவர் அப்படின்னு சொல்கிறாங்க, சில ஜனங்கள் சொல்கிறாங்க அவர் ஜனங்களை வஞ்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி அவங்களுக்குள்ளாலே ஒரு முறுமுறுப்பு உண்டாகுது. ஆனாலும் யூதர்களுக்கு பயந்திருந்ததுனால அவங்க தாராளமாக பேசலை.
அதுக்கப்புறம் பாதி பண்டிகை ஆயிடுச்சு, கூடார பண்டிகை பாதி முடிஞ்சிருச்சு. இப்போ ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா தேவாலயத்துக்கு போகிறாங்க. போய் அங்கே ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணுறாங்க. அப்படி உபதேசம் பண்ணுறதை கேட்ட அந்த யூதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் படிப்பறிவு இல்லாதவர்ல, கல்வி கல்லாதவர் அழிச்ச, ஆனால் வேத எழுத்துக்களை எல்லாம் எப்படி இவர் அறிந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவருடைய உபதேசத்தை குறித்து ஆச்சரியப்படுறாங்க. அப்போ ஏசப்பா அவங்களுக்கு அவங்க கிட்ட பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என்னுடைய உபதேசம் என்னுடையதா இல்லாம என்னை அனுப்பின பிதாவினுடையதா இருக்கிறது. அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனது உள்ளவன் எவனோ அவன் வந்து என்னுடைய உபதேசம் என் தேவனால் உண்டானதா இல்லை நான் சுயமா பேசுறேனாங்கிறத அவன் அறிந்து கொள்வான். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான். ஆனா பிதாவின் மகிமையை தேடுகிறவனோ, தன்னை அனுப்பினவருடைய மகிமையை தேடுகிறவனோ உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். அவனிடத்தில் அநீதி இல்லை. மோசே கொடுத்த நியாய பிரமாணத்தை உங்களில் யாருமே கை கொள்றதில்லை. நீங்கள் யாருமே உங்களில் ஒருவன் கூட மோசேயோடைய நியாய பிரமாணத்தின்படி நடக்கிறதில்ல. ஆனால் என்ன நீங்கள் கொலை செய்கிறதுக்கு ஏன் வகை தேடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்கிறாங்க. அதுக்கு ஜனங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பிசாசு பிடித்தவன், உன்னை கொலை செய்ய தேடுகிறவன் யார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏசப்பா அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, விருத்த சேதனம் மோசையினால் உண்டாகாமல் பிதாக்களால் உண்டாயிற்று. அதுக்கப்புறம் மோசே வந்து அந்த விரு அதை வந்து உங்களுக்கு நியமித்தார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஓய்வு நாள்ல எல்லாம் விருத்த சேதனம் பண்ணுறீங்க. ஆனால் நான் ஓய்வு நாளில் மனுஷனை முழுவதுமாக சுகமாக்குனா என் மேலே எரிச்சலாக இருக்கீங்க. தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அங்கே இருந்த எருசலேம் நகரத்தாரில் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவனை இல்லை கொலை செய்யக்கு வகை தேடிட்டு இருக்காங்க, ஆனால் இவன் இங்கே நல்லா தாராளமாக பேசிக்கிட்டு இருக்காரு, ஒருவேளை அதிகாரிகள் எல்லாம் இவர் தான் மெய்யான கிறிஸ்து அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறாங்களோ, அறிந்து அறிந்திருக்கிறாங்களோ, அதனால தான் இவனை ஒன்றும் செய்யாமல் வச்சுருக்காங்களோ. ஆனால் கிறிஸ்து வந்து எந்த இடத்துலேருந்து வருவார்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் இவ் இவர் இவர் வந்து எங்கேருந்து வந்திருக்காங்கிறது நமக்கு தெரியும். அப்படி கேஸில் இவர் தன்னை கிறிஸ்துன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏசப்பா தேவாலயத்தில் சத்தமிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்னை அறிவீர்கள், நான் எங்கே இருந்து வந்தேங்கிறதையும் அறிவீங்க, ஆனால் என்னை அனுப்பினவர் அனுப்பினவரை நீங்கள் வந்து அறிய மாட்டீங்க. நான் வந்து என் சுயமாக வரல, என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர், அவரை நீங்கள் அறியாதிருக்கிறீங்க. நான் அவரால் வந்திருக்கிறதுனாலையும் அவர் என்ன அனுப்புனதுனாலையும் நானே அவரை அறிந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏசப்பா சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஏசப்பா பிடிக்கிறதுக்கு வகை தேடுறாங்க. ஆனால் ஏசப்பாவோட வேலை இன்னும் வராததுனால ஏசப்பா மேலே யாராலையும் கை போட முடியல. அங்கே இருந்த ஜனங்களில் நிறைய பேர் ஏசப்பாவுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறாங்க. விசுவாசிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கிறிஸ்து வரச்சில இதை விட பெரிய அதிசயங்கள்லாம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக்கிறாங்க. ஜனங்கள் அப்படி சொல்கிறாங்கன்னு கேட்ட உடனே பரிசேயரும் பிரதான ஆசாரியரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏசப்பாவை பிடிக்கிறதுக்கு சேவகரை அனுப்புகிறாங்க. அப்போது ஏசப்பா அவங்கள பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் காலம்தான் நான் உங்கள் கூட இருப்பேன், அதுக்கப்புறம் என்னை அனுப்பின இடத்துக்கு போயிடுவேன், நீங்கள் அப்புறம் என்னை தேடுவீங்க, ஆனாலும் என்னை காண மாட்டுவீங்க காண மாட்டீங்க, நான் போகிற இடத்துக்கு உங்களால் வரவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்கிறாங்க. இதை கேட்ட யூதர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இவரை காண மாட்டோமா, அப்படி அவர் எங்கே போவார், இவர் இருக்கிற இடத்துக்கு நம்ம போக முடியாதா, இவர் அப்படி என்ன சொல்கிறாரு, ஒருவேளை செதறி இருக்க கிரேக்கர்கள்ட்ட போய் அவங்கக்கிட்ட போய் உபதேசம் பண்ண போவாரோ, இவர் இருக்கிற இடத்துக்கு நம்ம போக முடியாதுன்னு வேற சொல்கிறாரு, அப்படி அவர் எங்கே போவார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளாலேயே சொல்லிக்கிட்டாங்க. இது இவ்வளவும் ஏசப்பா பாதி பண்டிகையில் ஜெப ஆலயத்தில் வச்சு பேசச்சில் நடந்த சம்பவம். இனி அடுத்த சம்பவம். அடுத்தது பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளில் ஏசப்பா நின்று சத்தமிட்டு ஜனங்களை பார்த்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்றபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் அப்படின்னு சொல்றாரு ஏசப்பா. என்ன சொல்றாங்கன்னா, என்னைய விசுவா யாரெல்லாம் விசுவாசிக்கிறவங்களோ அவங்க உள்ளத்துல இருந்து என்ன ஓடும், ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும், அதாவது பரிசுத்தாவி ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. பரிசுத்தாவின் அபிஷேகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா நடக்கக்கூடிய காரியத்தை பத்தி சொல்றாங்க. ஏசப்பா இன்னும் மகிமை அடையலை, மகிமை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் பரிசுத்தாவியானவர் வருவார். ஆனால் ஏசப்பா அதை இப்போவே தீர்க்க தரிசனமாக சொல்கிறாங்க. ஏசப்பா அப்படி சொன்னதை கேட்ட ஜனங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மெய்யாகவே இவர் தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க இவர் கிறிஸ்து அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு சிலர் சொல்கிறாங்க கிறிஸ்து கலிலேயாவில இருந்து வருவார், அவரு தாவீதின் தாவீதின் வம்சத்துல இருந்தும் தாவீதின் ஊராகிய பெத்லகேம்ல இருந்து தானே வருவார் அப்படின்னு அப்படி அவங்களுக்குள்ளாலே பேசிக்கிறாங்க. சிலர் வந்து ஏசப்பா பிடிக்கிறதுக்கு வகை தேடுறாங்க, ஆனாலும் அவங்களால ஏசப்பாவை பிடிக்க முடியல. அப்படிதான் பிரதான ஆசாரியர்களும் வேதபாரகரும் அனுப்பிய சேவகர்களும் ஏசப்பா பிடிக்க வகை தேடுறாங்க, அவங்களாலையும் பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் இந்த அந்த சேவகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பிரதான ஆசாரியர்கள்ட்டே திரும்ப போகிறாங்க. சரியா? இனி அடுத்தது அடுத்த சம்பவம். இவங்க எல்லாரும் எங்கே போகிறாங்க? பிரதான ஆசாரியர்கிட்ட போகிறாங்க. அப்போ அந்த பிரதான பிரதான ஆசாரியர்களும் பரிசேயரும் அந்த சேவகர்களை பார்த்து கேட்குறாங்க, இயேசு பிடிச்சிட்டு வரதானே உங்ககிட்ட சொன்னோம், நீங்கள் ஏன் அவனை கொண்டுட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு சேவகர்கள் பதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மனுஷன் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலும் பேசினதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவா குறித்து சாட்சி சொல்கிறாங்க. உடனே இந்த பரிசேயர் சொல்கிறாங்க, ஜ அந்த இயேசு பேசுகிறத கேட்டு ஜனங்கள்லாம் வஞ்சி வஞ்சிக்கப்பட்டாங்க, நீங்களும் வஞ்சிக்கப்பட்டீங்களா? அதிகாரிகள்லையாவது பரிசேயர்லையாவது யாராவது அவருடைய பிரசங்கத்தை விசுவாசிக்கிறோமா? இல்லை இல்லை. ஆனால் வேதத்தை அறியாதவர்களாகி இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரிசேயர்கள் வந்து சேவரை பார்த்து சொல்கிறாங்க. அப்போது அந்த பரிசேயர்களே இருந்த ஒரு அதிகாரியாகிய நிக்கதேமு எனப்பட்டவன் வந்து ஏசப்பாக்கு சப்போர்ட்டுட்டு பேசுகிறான். இந்த நிக்கதேமு வந்து எப்போவுமே ராத்திரி நேரத்தில் ஏசப்பா கிட்ட உபதேசத்தெல்லாம் கேட்கறதுக்கு போவான். இந்த நிக்கதேமு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு மனுஷன் சொல்கிறத கேட்டுட்டு அவன் செய்கிறத அறிகிறதுக்கு முன்னையே அவனுக்கு தீர்ப்பு செய்யலான்னு சொல்லி நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்குதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆராயாமல் பேசுறதை கேட்டுட்டு அதை அவ என்னோட அவனுடைய செய்கையை ஆராயாமலே அவனுக்கு தீர்ப்பு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிதான் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்குதான்னு சொல்லிட்டு நிக்கதேமு சொல்கிறாரு. உடனே இந்த மற்ற பரிசேயர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீரும் கலிலேயனா, கலிலேயாவிலேருந்து ஒரு தீர்க்கதரிசி எழும்புறது இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் ஆராய்ந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பரிசேயர்லாம் சொல்கிறாங்க. அப்படி அவங்களாம் பேசியெல்லாம் முடிச்சுட்டு அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா அவரவர் வீட்டுக்கு போகிறாங்க. இது இவ்வளவும் யோவான் ஏழாம் அதிகாரத்தில் இருக்குது.